வீட்டில் உறங்கிக் கொண்டிருந்த தாய், தந்தை, மகன் படுகொலை மீரிகம மாலதெனிய பகுதியில் கோரம், கொலையாளியான மருமகன் அதிரடி கைது என்பதாக அதற்கு தலைப்பிடப்பட்டிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. பிரதானமான ஒரு செய்தியாக பல பலராலும் உற்று நோக்கப்படுகின்ற ஒரு செய்தியாக இந்த செய்தி இன்றைய தினம் பத்திரிகைகளில் வெளிப்படுத்தப்பட்டிருப்பதை நாங்கள் காணலாம். வீட்டில் உறங்கிக் கொண்டிருந்த ஒரே குடும்பத்தை சேர்ந்த மூவரை கொலை செய்து பணம் மற்றும் தங்க நகைகள் திருடப்பட்டிருக்கின்றன. இந்த சம்பவம் மீரிகம மாலதெனிய பகுதியில் நேற்று அதிகாலை பதிவாகி இருக்கிறது. மூவரையும் கொலை செய்த நபர் சைக்கிள் ஒன்றில் தப்பிச் சென்ற போது போலீசாரால் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். குறிப்பாக மருமகன் ஒருவரையே கைது செய்ததாக நரால்ல போலீசார் தெரிவித்திருக்கிறார்கள். குறிப்பாக இந்த கொலை சம்பவத்தில் மீரிகம மாலதெனிய பகுதியை சேர்ந்த நுகதேனி ஆராய்ச்சிகை லயனல் பிரமிஸ்ரீ என்ற எழுபத்தெட்டு வயதுடைய நபர், அவரது மனைவி துலியாவதி ஜாயலத் மெனிகே எண்பது வயது மற்றும் அங்கவீனமுற்ற மகன் ஒருவரான நுகதேனி ஆராய்ச்சிகே சுமுது பிரியசாந்த என்ற நாற்பத்தி இரண்டு வயதுடைய மகன் ஆகியோர் இவ்வாறு உயிரிழந்திருக்கிறார்கள். இந்த கொடூர சம்பவம் நேற்று அதிகாலை இரண்டு மணியளவில் பதிவாகியிருக்கிறது. மாலதெனியவிலிருந்து மீரிகம நோக்கி சைக்கிளை தள்ளிச் சென்ற கொலையாளியை நிறுத்தி ரோந்து பணியில் ஈடுபட்டிருந்த போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டிருக்கிறார்கள். இந்த சந்தர்ப்பத்தில் இரண்டு லட்சத்தி ஐம்பத்தி ஐயாயிரம் ரூபாய் பெறுமதியான தங்க மோதிரம் மற்றும் தங்க சங்கிலி மற்றும் குரடொன்றும் அவரிடமிருந்து கைப்பற்றப்பட்டிருக்கிறது. பின்னர் இந்த சந்தேக நபர் போலீஸ் நிலையம் அழைத்து செல்லப்பட்டிருக்கிறார். இவரின் சட்டை பையில் மாலதினிய பிரதேசத்திற்கின்ற வீடொன்றின் விலாசம் அடங்கிய காகித துண்டு காணப்பட்டிருக்கிறது. இதை அடுத்து வீட்டை போலீஸ் குழுவினர் சோதனையிட சென்ற போதே அங்கிருந்து அனைவரும் உயிரிழந்து கிடந்ததை அவதானித்திருக்கிறார்கள். மின்சார மீட்டருக்கு அருகாமையில் வீட்டுக்கு மின்சாரத்தை கொண்டு செல்லும் பிரதான மின்வயர் அறுந்து விழுந்து கிடந்ததை அவதானித்த போலீசார் குரடினால் மின்சாரத்தை துண்டித்து இந்த கொலைகள் புரியப்பட்டதாக போலீசார் ஊகித்திருக்கிறார்கள். தாயும் தந்தையும் அவர்கள் உறங்கும் அறையிலும் ஊனமுற்ற மகனின் சடலம் வரவேற்பறையிலும் காணப்பட்டிருக்கிறது. உயிரிழந்த மகனுக்கு இரத்த காயம் இருந்ததாகவும் அவர்கள் மூவரும் கழுத்து நெரித்து கொல்லப்பட்டிருக்கலாம் என சந்தேகிப்பதாகவும் போலீசார் தெரிவித்திருக்கிறார்கள். சந்தேக நபர் எடுத்து சென்ற சைக்கிள் உயிரிழந்த சித்தப்பாவுக்கு சொந்தமானது என போலீசார் தெரிவித்திருக்கிறார்கள். கொலையுண்டவர்கள் சந்தேக நபரின் மனைவியின் சித்தப்பாவும் சிறிய தாயும் அவர்களது மகனும் என தெரிய வந்திருக்கிறது. எனவே சந்தேக நபர் சிலாபம் பங்கடதனிய பகுதியை சேர்ந்த நபர் எனவும் அவர் அந்த பகுதியில் வேலை செய்து வருவதாகவும் அவ்வப்போது மனைவி வீட்டுக்கு சென்று வருவதாகவும் தெரிய வந்திருக்கிறது. சந்தேக நபர் வீட்டின் பின்பக்க கதவை உடைத்தே வீட்டுக்குள் பிரவேசித்திருப்பதாக தகவல்கள் வெளிப்படுத்தப்பட்டவை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. அந்த பத்திரிகையும் அது குறித்த தகவலை வழங்கியிருக்கிறது. மௌபி பத்திரிகையில் இது குறித்த தகவல்கள் வெளிப்படுத்தப்பட்டிருப்பதை காணலாம். எனவே குற்றப்பிரிவு போலீஸ் ஆய்வாளர்கள் மற்றும் கைரேகை நிபுணர்களை வரவழைத்து சம்பவ இடத்தில் விசாரணை நடத்த போலீசார் நடவடிக்கை எடுத்திருப்பதாக இந்த செய்தி வெளிப்படுத்தப்பட்டிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. ஒரு துயரகரமான செய்தியாக அந்த செய்தி இன்றைய பத்திரிகைகளில் இடம் பிடித்திருப்பதையும் நாங்கள் அவதானிக்கலாம்.